ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, மகிழ்ச்சி.
என்னென்ன அப்படின்னு பார்ப்போம்.
நம்ம நண்பர்கள், சப்ஸ்கிரைபர்கள், நம்ம உறவினர்கள் எல்லோருமே என்கிட்ட கேட்குற ஒரே கேள்வி என்னென்னா, கிரகப்பிரவேசம், அதாவது பால் காய்ச்சும் போது என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தது.
பிரமனுடைய கோவிலூர் அதிகை
பட் எல்லாருக்குமே நம்ம சொல்ல முடியாதுங்கிறதுனால வீடியோவை பதிவிட்டுருவோம் அப்படின்னு தான் இந்த வீடியோ பதிவு வெளியிடுறோம்.
பரி திருவிற்குடி அனந்தாசுரன்
கிரகப்பிரவேசம் அப்படிங்கிறது புது வீடு பால் காய்ச்சறது இருக்குது, இல்லை வாடகை வீடு, அதாவது பழைய வீடுக்கும் போய் நம்ம பால் காய்ச்சுறோம்.
ஸ்தலம் காமனை
கடைகள் ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கும் போது, தொழில் ஆரம்பிக்கும் போது அந்த கடைகளும் நம்ம பால் காய்ச்சுறோம்.
யமனை ஸ்தலம்.
இதில் வந்து நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா கணபதி ஹோமம் பண்ணுவோம்.
ஒரே நாளில்
நாலரை டு ஆறு கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், சுதர்சன ஹோமம், ஆயுஷ் ஹோமம், நவக்கிரக ஹோமம், இப்படி ஹோமங்கள் பண்ணுவாங்க.
இந்த ஒரே நாளில்
கண்டிப்பாக கணபதி ஹோமம் பண்ணுவது நல்லது.
காரியங்களில் வெற்றியை கொடுக்கும்.
காலையில் அதுவும் பண்ணால் நாலரை டு ஆறு பண்ணால் ரொம்ப விசேஷமானது. அந்த கணபதி ஹோமம் முடிச்சுட்டு முகூர்த்த நேரம் இருக்கும். அதாவது மேக்சிமம் வந்து ஆறு டு ஏழு இருக்கும். வியாழக்கிழமை மட்டும் ஆறு டு ஏழரை யமகண்டங்கிறதுனால ஏழு முப்பத்தஞ்சு டு ஒம்பது இருக்கும். இல்லைன்னா நம்ம அஞ்சு டு ஆறு பால் காய்ச்சுற நேரம் இருக்கும். இந்த ஹோமம் முடிந்ததுக்கப்புறம், அதுவும் குறிப்பாக ஹோமம் பண்ணும்போதே மஞ்சள் பிள்ளையார் வச்சு பிடிச்சி தான் ஆரம்பிப்பாங்க. அப்படி ஒருவேளை நீங்கள் ஹோமம் பண்ணலை அப்படின்னா மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அந்த பிள்ளையாரை வணங்கி நல்லா சாம்பிராணியெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து பால் காய்ச்சணும். அல்லது ஹோமம் பண்ணோம் அப்படின்னா ஹோமம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பால் காய்ச்சணும். இப்போ பால் காய்ச்சும் போது என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல வந்து புது பாத்திரமோ அல்லது பானையிலையோ இல்லை அடுப்புலையோ ஏதோ ஒன்று பால் காய்ச்சுற பாத்திரத்தில் சந்தனம் குங்குமம் வச்சு மஞ்சள், விரலி மஞ்சள் கட்டி காப்பு கட்டி இந்த பாலை ஊற்றி பாலை காய்ச்சணும். இந்த பால் பொங்கி வந்ததுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு டம்ளர் பாலை எடுத்து சுவாமிக்கு முன்னாடி வச்சு, அதாவது பூஜை போ வச்சுருக்கோம் இல்லையா, பூஜை வச்சுருக்க படங்கள் முன்னாடி வச்சு சுவாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணி அதை நைவேத்தியம் பண்ணி அந்த பாலை மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து இந்த ஏற்கனவே பால் காய்ச்சின பாலோட கலந்து ஜீனி அல்லது சர்க்கரை போட்டு எல்லாருக்கும் கலந்து கொடுக்கறது தான் பால் காய்ச்சறது. அதாவது பால் வந்து முதல்ல ஜீனி போடாமல் ஒரு டம்ளர் எட்டு வந்து சுவாமி முன்னாடி வச்சு அதை பூஜை செஞ்சு நைவேத்தியம் பண்ணி அந்த பாலை பால் காய்ச்சின பாலோட கலந்து எல்லாருக்கும் சர்க்கரை போட்டு, அதாவது ஜீனி வெல்லம் போட்டு கொடுக்கறதான் பால் காய்ச்சறது. இந்த பால் காய்ச்சக்கூடியது வீடாக இருந்தாலும் சரி, தொழில் ஸ்தானங்களாக இருந்தாலும் கடையாக இருந்தாலும் பண்ணலாம். ஒருவேளை உங்கள் வீட்டில் வந்து மகாலட்சுமி வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கோமாதா, அதாவது பசுவை கொண்டு வந்து வாசல்ல வைத்து பூஜை செஞ்சு அந்த பசுவை உள்ள வர சொல்லுவாங்க. சில இடங்களில் சூழ்நிலை இருக்காது, அதாவது ரொம்ப சந்தா இருக்கும், குறுகலான இடமா இருக்கும், அல்லது வீடு வந்து மேலே இருக்கும், மேடை கட்டியிருப்பாங்க, உயரமாக கட்டியிருப்பாங்க. அப்போ பசு உள்ள வர முடியாத இருக்கும். அப்படி இருக்கவங்க என்ன பண்ணலாம்னா, கோமாதா சிலை, அதாவது பசுவும் கண்ணுக்குட்டியும் இருக்கக்கூடிய கோமாதா சிலை, அந்த பார்த்தீங்கன்னா பின்னாடி படத்துல இருக்கும். இந்த மாதிரி கோமாதா சிலை வாங்கி வீட்டில் வச்சு நம்ம பூஜை பண்ணி அதை வாசலில் வச்சு பூஜை பண்ணி உள்ளே கொண்டு போகலாம். கொண்டு போகும்போது மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைக்கும். அப்படி பால் காய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் மற மறுநாள், அதாவது இப்போ இன்னைக்கு பால் காய்ச்சிருக்கோம்னா நாளைக்கு மறுநாள் நல்லா சாம்பிராணி போட்டு வீடு ஃபுல்லாக காமிக்கணும். அதாவது ஒரு பொழுதுனாலும் அந்த பால் காய்ச்சின இடத்துல தங்கணும், அன்று இரவு அங்கே தங்கி இருக்கணும். இப்போ பொருளெல்லாம் கொண்டு வரல அப்படின்னு நம்ம வேற வீட்டுக்கு போகக்கூடாது. என்னைக்கு கிரகப்பிரவேசம் பண்ணோமோ அந்த கிரகப்பிரவேசம் பண்ண வீட்டில் தங்கி இருந்து போகணும். மறுநாள் நல்லா சாம்பிராணி போட்டு விட்டிங்களா ஏதாவது தீய சக்திகளோ பேட் வைப்ரேஷன்ஸோ நெகட்டிவிட்டியோ இருந்தாலும் அந்த நெகட்டிவிட்டியெல்லாம் விலகி சுபிச்சத்தன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் இந்த கிரகப்பிரவேசம் பால் காய்ச்சறது எப்படி அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகங்களோ குழப்பமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஃபோன் செய்கிறத மேக்ஸிமம் தவிர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கொடுத்தீங்கன்னா நான் பார்த்துட்டு உங்களுக்கு பதில் கொடுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா தான் இது போல் நிறைய நாங்கள் வீடியோக்களை பதிவிட முடியும். இன்னும் நிறைய இந்த வீடியோக்கள் இது போல் நல்ல விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இது மாதிரி நிறைய வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.